ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 12. தந்தா ஜாதா யஜஸ்வேதி ச பிரத்யாஹாத சோ அப்ரவீத் யதா பதந்தி அஸ்ய தந்தா அத மேத்யோ பவேத் இதி. Word by word meaning. தந்தா பற்களும், ஜாதா முளைத்துவிட்டன, யஜஸ்வ இப்போது பலியிடும், இதி இவ்வாறு, ச அவர், வருணன், பிரத்யாக கூறினார், அத அதன்பின், ச அவர், ஹரிச்சந்திரன், அப்ரவீத் பதிலளித்தார், யாதா எப்போது, பதந்தி விழுகிறதோ, அஸ்ய அவனது, தந்தா பற்கள், அத அப்போது, மேத்ய பலியிட தகுதியுடையது, பவேத் ஆகும், இதி இவ்வாறு. டிரான்ஸ்லேஷன். அந்த குழந்தைக்கு பற்கள் முளைத்ததும் வருணன் வந்து பற்கள் குழந்தைக்கு முளைத்து விட்டன, எனவே இப்போது நீர் குழந்தையை பலி கொடுக்கலாம் என்று கூறினார். ஹரிச்சந்திரனும் அந்த குழந்தையின் எல்லா பற்களும் விழுந்து விடும் பொழுது அது பலியிட தகுதியுடையதாகும் என்று கூறினார். பதம் 13. பசோர் நிபதிதா தந்தா யஜஸ்வேதி ஆகசோ அப்ரவீத் யதா பசோக புனர்தந்தா ஜாயந்தே அத பசுக சுச்சிஹி. Word by word meaning. பசோ மிருகத்தின், நிபதிதா விழுந்துவிட்டன, தந்தா பற்கள், யஜஸ்வ இப்போது பலியிடும், இதி இவ்வாறு, ஆக கூறினார் வருணன், ச அவர், ஹரிச்சந்திரன், அப்ரவீத் பதிலளித்தார், யதா எப்போது, பசோ மிருகத்தின், புன மீண்டும், தந்தா பற்கள், ஜாயந்தே முளைக்கின்றதோ, அத அப்போது, பசு மிருகம், சுச்சி பலியிட தூய்மையுடையதாகிறது. டிரான்ஸ்லேஷன். பற்கள் விழுந்ததும் வருணன் திரும்பி வந்து இப்போது அதன் பற்கள் விழுந்து விட்டதால் அதை பலியிடலாம் என்று கூறினார். ஹரிச்சந்திரனும் அதற்கு மிருகத்திற்கு மீண்டும் பற்கள் முளைக்கும் போது அது பலியிடுவதற்கு போதுமான தூய்மையடையும் என்று பதிலளித்தார். பதம் 14. புனர்ஜாதா யஜஸ்வேதி ச பிரத்யாகாத சோ அப்ரவீத் சன்னாகிகோ யதா ராஜன் ராஜன்யோ அத பசுக சுச்சி. Word by word meaning. புனக மீண்டும், ஜாத முளைத்துவிட்டன, யஜஸ்வ இப்போது நீர் பலியிடலாம், இத்தி இவ்வாறு, ச அவர் வருணன், பிரத்யாக பதிலளித்தார், அத அதன் பிறகு, ச அவர் ஹரிச்சந்திரன், அப்ரவீத் கூறினார், சன்னாக ஒரு கேடயத்தால் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும் போது, யதா எப்போது, ராஜன் வருணராஜனே, ராஜன்ய சத்திரியன், அத அப்போது, பசு யாகப்பசு, சுச்சி தூய்மையடைகிறது.
மீண்டும் டிரான்ஸ்லேஷன். மீண்டும் பற்கள் முளைத்ததும் வருணன் வந்து யாகத்தை இப்போது நீர் செய்யலாம் என்று ஹரிச்சந்திரனிடம் கூறினார். ஆனால் ஹரிச்சந்திரனோ, அரசே, யாகப்பசு ஒரு சத்திரியனாகி எதிரியிடமிருந்து தன்னால் பாதுகாத்து கொள்ளும் தகுதியை பெறும்போது அவன் தூய்மையடைவான் என்று கூறினார். பதம் 15. இதி புத்திர அனுராகேன ஸ்நேக யந்திரித சேதசா காலம் வஞ்சயதா தம் தம் உக்தோ தேவஸ்தம் ஐக்ஷத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறாக, புத்திர அனுராகேன மகனிடம் கொண்ட பாசத்தால், ஸ்நேக யந்திரித சேதசா இத்தகைய பாசத்தால் அவரது மனது கட்டுப்படுத்தப்பட்டு, காலம் காலம், வஞ்சயதா ஏமாற்றினார், தம் அவரை, தம் அதை, உக்த கூறினார், தேவ வருணதேவன், தம் அவருக்காக ஹரிச்சந்திரனுக்காக, ஐக்ஷத வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக காத்திருந்தார். டிரான்ஸ்லேஷன். ஹரிச்சந்திரன் உண்மையாகவே தன் மகனிடம் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். இந்த பாசத்தினால் வருணதேவனை காத்திருக்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இவ்வாறாக வருணதேவனும் காலம் வரும் வரும் என்று எண்ணி காத்திருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 12, 13, 14, 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.